வணக்கம் அன்பு நேயர்களே, இந்த அற்புதமான நேரலைக்கு வரக்கூடிய எல்லா நண்பர்களுக்குமே வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். நிறைய நபர்கள் வாட்ஸ்அப்பில் கேட்டிருந்தீங்க, சிம்ம ராசிக்கான அஷ்டம சனியின் பலன்கள் என்னன்றதை விரிவாக தெளிவாக ஒரு வீடியோவில் சொல்லுங்கள் அப்படின்னு நிறைய நபர்கள் கேட்டிருந்தீங்க. உங்களுக்கான பதிவு தான் இது. இந்த பதிவில் சிம்ம ராசிக்காரர்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் வரக்கூடிய சனி பெயர்ச்சியில் ஆரம்பமாகக்கூடிய இந்த அஷ்டம சனி எப்படிப்பட்ட மாற்றங்களை வாழ்க்கையில் கொடுக்க போகுது, எதையெல்லாம் இவங்க ஃபேஸ் பண்ண போகிறாங்க, எதிலெல்லாம் கவனமாக இருக்கணுன்ற முழுமையான ஒரு தகவலை தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். ஆகவே ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். பார்த்துட்டு சிம்ம ராசியில் உங்கள் நண்பர்கள், உறவினர்கள், சொந்த பந்தம் யார் இருந்தாலும் அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. சரிங்களா? சனிப்பெயர்ச்சி வரக்கூடிய மார்ச், அதாவது இந்த மாதம்தான் இருபத்தி ஒன்பதாம் தேதி, இன்னும் வந்து ஒரு எட்டு நாள் தான் இருக்குது. இவர் அதாவது சனி பகவான் அடுத்த இரண்டரை ஆண்டுகள் மீனராசியில் சஞ்சரிக்க இருக்காரு. அதாவது எது வரைக்குங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு ஜூன் மாதம் மூன்றாம் தேதி வரைக்குமே, மூன்றாம் தேதி வரைக்கும் சனி பகவானுடைய தாக்கம் இருக்கும். சிம்மராசிக்கு அஷ்டமஸ்தானத்தில் சஞ்சரிக்க இருக்கிறதால வாழ்க்கைகளை பல தடைகளையும் தாமதங்களையும் சந்திக்க வாய்ப்புகள் இருக்காது. என்னென்னன்றதை இப்போ நான் தெளிவாக உங்களுக்கு சொல்கிறேன். சொல்கிறதுக்கு முன்னாடி ஒரு விஷயம் என்னென்னா, உங்களுடைய சுயஜாதகத்தை முழுமையாக துல்லியமாக கணிக்கணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா nine three four five three nine seven nine six seven WhatsApp நம்பருக்கு மெசேஜ் பண்ணி அப்பாயின்மெண்ட் டே டு டைமும் வாங்கிக்கிட்டு உங்களுக்கான நாளில் உங்களுக்கான பலன்களை தெரிஞ்சுக்கிட்டு வாழ்க்கையில் முன்னேறி போங்க. சரிங்களா? சனிப்பெயர்ச்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி நடக்க இருக்கு. சனி பகவான் கும்பராசிலிருந்து மீனராசிக்கு பயிற்சி ஆகிறாரு. இதனால சிம்மராசிக்கு அஷ்டம சனி தொடங்குது. ஏழரை சனி போலவே பல விதத்தில் பிரச்சனைகளை பெறக்கூடியதாக தான் இந்த அஷ்டம சனி இருக்க போகுது. சனி பகவான் மீனத்தில் இருக்கக்கூடிய காலத்தில் எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கும் அப்படின்றத இப்போ பார்ப்போம். முதல்ல பார்த்தீங்கன்னா குடும்ப வாழ்க்கையில எப்படிங்க இருக்கும்? குடும்ப வாழ்க்கை குடும்ப வாழ்க்கை சிம்ம ராசிக்காரர்களுக்கு பொறுத்தளவுக்கு குடும்ப வாழ்க்கையில் எப்படிங்க மாற்றங்கள் வரும்னு கேட்டிங்கன்னா, அஷ்டம சனி காலத்தில் குடும்பத்தில் சில கடுமையான சூழல் இருக்குங்க. நல்லா புரிஞ்சுக்கோங்க, கொஞ்சம் கடுமையாக தான் இருக்க போகுது சூழல். நீங்கள் நினைத்ததை போல எந்த ஒரு செயலையும் எளிதாக பண்ண முடியாது. அதே போல் குடும்ப உறுப்பினர்களின் ஆதரவு கிடைக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். உங்கள் குடும்ப பொறுப்புகளை நிறைவேற்றுவது உங்களுக்கு சவால்கள் நிறைஞ்சதாக இருக்கும். ஆனாலும் தைரியமும் தன்னம்பிக்கையும் அதிகம் உள்ள ராசி நீங்கள் தான். அதனால் இந்த தைரியமாக இதை எதிர்கொண்டால் வெற்றியை பெறுவதற்கான அமைப்புகளும் வாய்ப்புகளும் உருவாகும். அதையும் மைண்டில் வச்சுக்கோங்க. சரிங்களா? உங்கள் வாழ்க்கை துணையுடன் ஒரு ஒரு காம்ப்ரமைஸாக நீங்கள் போகணும் இந்த நேரத்தில். இது ரொம்ப ரொம்ப முக்கியம். சிம்ம ராசிக்காரர்களுக்கு நீங்கள் நீங்கள் அதாவது கணவனாக இருந்தாலும் சரி, மனைவியாக இருந்தாலும் சரி, ஆணாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும் சரி, சிம்ம ராசிக்காரங்க இந்த காலகட்டத்தில் இந்த அஷ்டம சனியின் தாக்கம் பாதிக்கப்படாமல் இருக்கணும் அப்படின்னா கணவன் மனைவி ஒற்றுமை இங்கே ரொம்ப அவசியம். இந்த நேரத்தில் ரொம்ப ரொம்ப வேணும். ஒற்றுமையாக இருந்தீங்கன்னா மட்டும்தான் இந்த கட்டத்தை தாண்ட முடியும். ஏன்னா குடும்ப உறவில் தேவையற்ற கருத்து வேறுபாடுகள், வாக்குவாதங்கள் வருவதற்கான நேரமாக இருக்க போகுது. அதனால தான் நான் முன்னாடியே சொல்கிறேன், கணவன் மனைவி ஒற்றுமை ரொம்ப முக்கியம். விட்டு கொடுத்து போகக்கூடிய அமைப்பு இந்த நேரத்தில் வேணும். முடிஞ்ச அளவுக்கு வாழ்க்கை துணையுடன் அவர்கள் எதிர்பார்த்த வகையில் நேரத்தை செலவிட்டு அவங்க கூட கொஞ்சம் டைம் அதிகமாக ஸ்பெண்ட் பண்ணி மகிழ்ச்சி படுத்துங்க. வெளியில் கூட்டு போகிறது, வர்றது, அவங்களுக்கான பிடித்த பொருட்களை வாங்கி கொடுக்கறதுன்னு சொல்லி முடிஞ்ச அளவுக்கு மகிழ்ச்சியாக குடும்பத்தை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகிறதுக்கான வழிகளை பாருங்கள் இந்த நேரத்தில். சரிங்களா? அதே போல் சிம்மராசிக்காரர்களுக்கு பொறுத்தளவுக்கு ஆரோக்கியம்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த அஷ்டம சனி காலத்தில் உங்கள் வேலையை முடிப்பதிலும் ஆரோக்கியத்தை பராமரிப்பதில் தான் கவனம் வேணும். இந்த நேரத்தில் சுவர் இருந்தால்தான் சித்திரம் வரைய முடியும் அப்படின்றத மனதில் எப்பவுமே வச்சுக்கோங்க. உணவு விஷயத்திலும் உடற்பயிற்சி விஷயத்திலும் கவனம் தேவை. வண்டி வாகனம் ஓட்டும் போது கவனமாக இருக்கணும். சிலருக்கு சிறிய காயங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. பல முன்னெச்சரிக்கை நட நடவடிக்கையுடன் செயல்படுவது ரொம்ப ரொம்ப நல்லது. முக்கியமாக இந்த காலகட்டத்தில் யோகா மற்றும் தியான பயிற்சிகளில் ஈடுபடுறது அவசியம். ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. சரிங்களா? இதில் தொழில் வாய்ப்புகள் எப்படிங்க இருக்குன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, சிம்ம ராசிக்கு பணியிடத்தில் திடீர் மாற்றங்கள் ஏற்படும். உங்கள் வேலைகளை முடிப்பதில் நிறைந்த நிறைய சவால்களை எதிர்கொள்ள வேண்டியது வரும். இருப்பினும் சரியான திட்டமிடலும் தைரியமும் இருந்தால் இந்த சவால்களை நீங்கள் அழகாக எதிர்கொண்டு நல்லதை பெறலாம். பணியிடத்தில் சக ஊழியர்கள், மேலதிகாரிகளின் ஆதரவு கொஞ்சம் குறைவாக தான் இருக்கும். அதே மாதிரி வேலை செய்கிற இடத்துல அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்கள்ட்ட பேசும்போது கவனமாக பேசுங்க. இனிமையான பேச்சை தொடருவது தான் நல்லது. இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் கோபமாக டென்ஷனாக ஆகிட்டா நடந்துட்டிங்கன்னா அது அப்படியே உங்களுக்கு ஆப்போசிட்டாக மாறிடும். சரிங்களா? வாழ்க்கையில் வாழ்க்கையில் சவால்களை எதிர்கொள்ளக்கூடிய ஒரு காலமாக இது இருக்க போகுது. சரிங்க, பணம் சார்ந்த விஷயங்கள் எப்படிங்க இருக்கும்னு கேட்டிங்கன்னா, அஷ்டம சனி காலத்தில் நிதிநிலை தொடர்பாக கவனம் தேவை. நிதி இலக்குகளை அடைவதில் தாமதம் ஏற்படும். உங்களுடைய ஆசைகள் மற்றும் தேவையற்ற செலவுகள் அதிகரிப்பதால் சேமிக்க முடியாத சூழல் உருவாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. எந்த வகையான முதலீடு செய்வதற்கு முன்னும் முன்பும் அதற்குரிய முழு தகவலையும் தெரிஞ்சுக்கிட்டு தான் நீங்கள் முதலீடு செய்யணும். சரிங்களா? கடன் கொடுப்பது, கடன் வாங்குவது இதெல்லாம் இந்த நேரத்தை தவிர்ப்பது நல்லது. பண பரிவர்த்தனைகளில் கவனம் தேவை. சரிங்களா? படிக்கக்கூடிய மாணவர்களுக்குன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா சிம்மராசிக்கு கல்வி தொடர்பான உற்சாகமும் அர்ப்பணிப்பும் இருந்து செயல்பட்டால் இந்த நேரத்தில் உங்கள் கனவு நினைவாகும். புதிய விஷயங்களை கற்றுக்கொள்வதில் ஆர்வம் செலுத்தணும். இந்த காலத்தில் சோம்பலை தவிர்க்கணும், கோபத்தை தவிர்க்கணும், பிடிவாதத்தை தவிர்க்கணும். மாணவர்கள்லாம் நான் சொன்னது நான் நான் எனக்கு கேட்டது வேணும் அப்படின்னு சொல்லி இந்த நேரத்தில் பிடிவாதமோ, வீட்டில் வந்து இப்போ சண்டைகள் பண்ணுறதோ, சேட்டைகள் பண்ணுறதோ இதெல்லாம் கம்மி பண்ணணும் மாணவர்கள். கல்வி தொடர்பான இலக்குகளை நிர்ணயித்து அதை அடுவது அதை அடைவதில் அதிக முயற்சி எடுக்கணும். சரிங்களா? பரிகாரம்லாம் ஏதாவது இருக்குங்களான்னு கேட்டிங்கன்னா, இந்த அஷ்டம சனி காலத்தில் உங்களால் முடிஞ்ச அளவுக்கு அன்னதானங்கள் பண்ணுங்க. முடியாதவங்களுக்கு சாப்பாடு கொடுங்க, முடிஞ்ச அளவுக்கு அன்னதானம் பண்ணுங்க. குறிப்பாக ஏழை எளியவர்களுக்கு உணவு தானம் செய்வது ரொம்ப ரொம்ப நல்லது. சனிக்கிழமையில் ஆஞ்சநேயர் விநாயகர் வழிபாடு ரொம்ப ரொம்ப முக்கியம் இந்த நேரத்தில். சரிங்களா?
இந்த பதிவை பார்த்த நண்பர்களுக்கு, சிம்மராசிக்காரர்களுக்கு இந்த சொன்ன அஷ்டம சனியின் பலன்கள் என்ன, எப்படி இருக்கும், எந்தெந்த விஷயங்களை எப்படி நடந்துக்கணும், எதிலெல்லாம் மாற்றங்கள் தேவை, எதில் அனுசரித்து போகணுன்ற எல்லா விஷயமும் நேரம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இந்த பதிவை உங்களுடைய நண்பர்கள், உறவினர்கள், உங்கள் ஃபேமிலியில் இருக்கிறவங்க, யார் யாரெல்லாம் சிம்மராசிக்காரங்க இருங்க எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். இந்த தகவல் வரக்கூடிய அடுத்த ரெண்டரை வருஷம் அஷ்டம சனியில் உங்களுக்கு பல நல்லதை கொண்டு வந்து சேர்க்கும்னு நான் நம்புறேன். உங்களுடைய சுயஜாதகத்தை முழுமையாக துல்லியமாக கணிக்கணும்னு நினச்சிங்கன்னா nine three four five three nine seven nine six seven WhatsApp நம்பருக்கு மெசேஜ் பண்ணி அப்பாயின்மெண்ட் டேட் டு டைம் வாங்கிட்டு உங்களுக்கான நாளில் உங்களுக்கான பலன்களை தெரிஞ்சுக்கோங்க. மீண்டும் அடுத்த நேரலையில் சந்திக்கிற நண்பர்களே, நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.